ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி தான் வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இர்ஃபானுடைய ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு வீடியோ. ஸோ அது வந்து பயங்கரமான ஒரு வைரல் ஆச்சு. கிட்டத்தட்ட நிறைய பார்வையாளர்கள் வந்து அந்த வீடியோவை பார்த்துட்டாங்க. பட் இருந்தாலும் அது எவ்வளோ ஸ்பீடுக்கு ட்ரெண்ட் ஆச்சோ அவ்வளோ ஸ்பீடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சுகாதாரத்துறை வந்து முடிவு பண்ணி அந்த வீடியோவை நீ வந்து உடனே தூக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு விசாரணை குழு அமைச்சு இர்ஃபானுடைய அந்த வீடியோவை தூக்க ட்ரை பண்ணி வேறு லெவலில் ஒரு ப்ரெஷர் க்ரியேட் பண்ணி சில விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து இர்ஃபான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான ஒரு வீடியோவும் நான் வந்து பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதுக்குள்ளே நடந்திருக்கு. ஸோ எதனால் இந்த பிரச்சனை, எதுக்கு இந்த விஷயம் வந்து இவ்வளோ பூதாகரமாகுது அப்படிங்கிறதை பற்றி நம்ம இன் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சுசித்ரா அவர்கள் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ஆடியோ என் கையில் வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்கல்ல. ஸோ அந்த ஒரு ஆடியோவும் மேபி விசாரணை வந்து இவங்க மேலே வந்து வந்துச்சு அப்படின்னா நான் அதை கொடுப்பதற்கு தயார் அப்படின்ற ஒரு மனநிலையில் அவங்க வந்து பேசியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் அவர்களுடைய மனைவி ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி நான் கான்ட்ரவர்சி தான் ரியாக்டே பண்ண மாட்டேன், என்னை பொறுத்த வரைக்கும் நான் விட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சுசித்ராவுக்கு ஒரு புதிய சிக்கலும் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் பார்க்க போகிறோம். அப்புறம் சுசித்ரா வந்து காரணம் காட்டி நிறைய பேரை வந்து தாக்கியிருந்தாங்கல்ல, அவங்களாம் இன்னும் ஏன் பேசலை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல, அதை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இவ்வளோ டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இர்ஃபானுடைய ஜெண்டர் ரிவீல் வீடியோ. இது போகும்போதே எனக்கு வந்து ஒரு பயம் இருந்தது, என்னடா அது இதை தைரியமாக பண்ணி அதை சொல்கிறது அப்படிங்கிறது ஓகே, ஏன்னா அது வந்து துபாயில் போய் பண்ணுறீங்க, ஏதோ சரி அங்கே வந்து எதுவுமே இல்லை, சட்டம் வந்து அவ்வளோ கடுமையாக்கப்படலை, அங்கே எல்லாம் வந்து ஃப்ரீ தான், அதனால் நீங்கள் வந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஓகே. பட் இதை வீடியோவாக ரிவீல் பண்ணி இப்போ ஃபாரினர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதை பண்ணுறாங்க ஜெண்டர் ரிவீல் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்க வந்து இந்தியாவிலேருந்து அவங்க வந்து அதை பண்ண மாட்டாங்க, அங்கங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறாங்க. அதை வந்து பார்த்துட்டு கொஞ்சம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதாவது ஒரு பிங்க்னா ஒரு பெண், ப்ளூனா ஆண் அப்படின்ற மாதிரி அவங்கள கூப்பிட்டு வச்சு கடைசி ஒரு கேம் மாதிரி வந்து கனெக்ட் பண்ணி ஃபாரினில் வந்து இது பண்ணுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஸோ அதுவே ஒரு வியூஸ்க்காகவும் ஒரு என்ன சொல்கிறது சேனல் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்றதற்காகவும் இர்ஃபான் வந்து சில விஷயங்கள் பண்ணது அப்படிங்கிறது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அதுலேயும் குறிப்பாக ஜெண்டர் ரிவீல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்ட்டி மாதிரி சின்னதாக வந்து வச்சு அவர் வீட்டில் வந்து எல்லாத்தையும் வந்து ஆர்கனைஸ் பண்ணி நம்ம பிக் பாஸ் மாயெல்லாம் வந்து உள்ளே போயிருந்து கொடியை பிடிச்சிட்டு இருந்தாங்க. யாரை பார்க்குறோமோ இல்லையோ நம்ம கண்ணு ஃபுல்லாக அங்கே தான் போயிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அவ்வளோ நெகட்டிவ் வைப்ஸ் வந்து உள்ளே இருந்தது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. நான் அப்பயே யோசிச்சேன், சரி ஜெண்டர் ரிவீல் ஓகே, ஜெண்டர் நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டீங்க, அதை உங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த யூடியூபர்ஸ் இப்போல்லாம் இந்த காலத்தில் வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம வந்து டர் விட்டா கூட அதையும் ஒரு வீடியோ எடுத்து போடுற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனம் படைத்தவர்களாக இருக்கிறார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மோகம் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. நம்ம வந்து காசு சம்பாதிக்கணும் அப்படின்றதற்காக எந்த எல்லைக்கும் நான் வந்து போவேன் அப்படின்ற மாதிரி இந்த ஜிபி முத்து லெட்டர் வீடியோ மாதிரி நான் கேவலமாக வந்து படிக்கிறது, நிறையா வார்த்தைகள் வந்து பேசுகிறது கேவலப்படுத்தி, அந்த மாதிரி எல்லா இதுலேயும் சொல்லலாம். அந்த காற்று கருப்பு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லலாம். அதுலேயும் இர்ஃபான் வந்து கொஞ்சம் ஜென்யூனாக இருந்தாப்புல. அதாவது நான் என்ன சொல்கிறது, தவறுகள் இதுக்கு முன்னாடி அவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் கண்டிப்பாக வந்து பண்ணியிருக்காரு, அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் கொஞ்சம் ஓகே, ஒரு ரியாலிட்டியாக நம்ம வந்து கண்டென்ட்டை கொண்டு போவோம் அப்படின்றதுக்காக வந்து பண்ணியிருந்தார். ஆனால் இந்த விஷயம் வந்து சற்றும் எதிர்பாராத ஒரு விஷயம். இதில் வந்து கண்டிப்பாக இர்ஃபான் வந்து மாட்டுவாப்ல அப்படிங்கிறது நம்ம வந்து நினச்சோம். அதுக்கேற்ற மாதிரியே மாட்டிக்கிட்டிய பங்கு அப்படின்ற மாதிரி மாட்டிக்கிட்டாப்புல. சரிங்களா? ஸோ இப்போ எப்படி இதிலிருந்து வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது சுகாதாரத்துறை இப்போ என்ன முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த வீடியோவை நீ நீக்கணும். சரி, அப்புறம் காவல்துறைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு இந்த மாதிரி இதை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுங்கள், அடுத்த ஆக்ஷன் எடுங்க அப்படின்ற மாதிரியும் வந்து கூடுதலாக அவங்களுக்கும் ப்ரெஷர் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? சுகாதாரத்துறையிலேருந்து காவல்துறைக்கும். ஸோ காவல்துறை இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவர் மேலே கேஸ் போடுவதற்கு முழுக்க முழுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் சாதாரணமாக சொல்லாமல் அந்த கேம்ஸ்லாம் வந்து கண்டக்ட் பண்ணி, ஸோ பயங்கர ஒரு கெத்தாக எனக்கு வந்து குழந்தை பிறக்க போகுது அப்படின்றதையும் வந்து அவர் வந்து அறிவிச்சிட்டார். ஸோ ஜெண்டர் ரிவீல் அப்படிங்கிறது இந்தியாவில் கிடையாது, அது பாசிபிள் இல்லை கண்ணா அப்படிங்கிறது கூட அவனுக்கு தெரியாதா? அத்தனை பேர் இருக்காங்க. ஏன் மாயாலாம் வந்து அப்படியே அறுத்து தள்ளுறக்கூடிய ஒரு ஆள் தான். மேபி அவர் வந்து இர்ஃபான் கிட்ட சொல்லியிருக்கலாம், அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணாதரா மாட்டுவ அப்படின்ற மாதிரி. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கூடயே இருந்து செவால பக்கத்திலே இருந்தியே முடிச்சு விட்டு போயிட்டு ஜோலியே அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் தோணுச்சு. சரி, அப்படி என்ன ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா PCPNDT act அப்படின்றாங்க. So pre conception and pre natal diagnostic techniques act அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டினீங்கன்னா காலி, அதாவது புருஷனும் சரி பொண்டாட்டியும் சரி ஒவ்வொருத்தவங்க மேலேயும் 5 வருடம் கேஸ் வந்து போடலாம், +2 கூட போடலாம், 7 வருஷம் கிட்ட போடலாமா. அடுத்து 1 லட்ச ரூபா அபராதம் கட்டணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். கிட்டத்தட்ட 7 ஆண்டு சில ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அப்போ எந்த அளவுக்கு இதனுடைய சீரியஸ்னஸ் தெரியாமல் இவனுங்க வந்து விளையாண்டுருக்கானுங்க அப்படிங்கிறது. சரி, இதெல்லாம் வந்து ஈடுகட்டும் வகையில் இர்ஃபான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து நான் அந்த வீடியோ நீக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வீடியோவும் தூக்கிட்டார். அதாவது அந்த ஜென்ரல் ரிவீல் மட்டும் இல்லை, அவங்க துபாய்க்கு போய் ஒரு வீடியோ போட்டாங்க பார்த்தீங்களா, அதையும் வந்து தூக்கிட்டாங்க. சரியா? தூக்கிட்டு நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகாதாரத்துறை கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து குழு அமைச்சிட்டாங்க, அப்புறம் பிடிச்சாங்கன்னா தூக்கி உள்ளே போட்டுருவாங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவர் வந்து நான் வந்து மன்னிப்பு கடிதம் வந்து உங்களுக்கு தரேன், ஸ்பெசிஃபிக்காக சுகாதாரத்துறைக்கு நான் தரேன், என் வீடியோ தூக்கிடுறேன், இதற்காக ஒரு கண்டென்ட் நான் மேக் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தனியாக ஒரு வீடியோ போட்டு இந்த மாதிரி இப்படி பண்ணிட்டேன், நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன் அந்த வீடியோலையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி அவங்க வந்து வந்துருச்சு. பட் அவங்க என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ இன்னும் வந்து நான் அப்படிலாம் முடியாதுடா, நீ பண்ணது தப்பு தான்டா, நீ தண்டனை அனுபவிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி நேர்மையாக அவங்க பண்ணாங்கன்னா இர்ஃபானுக்கு களி உறுதி. அப்படி இல்லை கொஞ்சம் வெட்டி கொஞ்சம் அப்படியே தாஜா பண்ணி விட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இர்ஃபான் வந்து வெளியே வருவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஆனால் எதற்காக இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு தெரில. விட்டால் பிள்ளை பிறக்கிறதுலேருந்து இப்போ வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. பிள்ளை பிறக்கிறதுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய சில விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து போடுறது தான், போட்டாலும் போடுவாங்க, ஆச்சரியப்படுறதுக்கு அதில் எதுவும் கிடையாது அப்படிங்கிறது தான். ஸோ இவ்வளோ தூரம் ஏன்டா அதை பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ இர்ஃபான் வந்து ரெண்டு சர்ச்சைகளை மாட்டியிருக்காரு. அவர் கார் இஷ்யூவில் ஒன்று மாட்டினார், சரிங்களா? ஏதோ ஒரு கார் நான் வாங்கிட்டு உடனே அப்போ இது உன் சொந்த கார் கிடையாது, நீ என்னையோ வாங்கி எல்லாத்தையும் வாங்க வச்சு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு அடுத்து வந்து இவனை ஒரு இது வந்து ஒரு பிரச்சனை வந்து போச்சு இர்ஃபான் கார் மேலே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட் வந்து பண்ணிவிட்டு இவன் ஓட்டல, இவங்க வேறு யாரோ ஓட்டினாங்க அப்படின்ற மாதிரி வேறு யாரோ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் காசை கொடுத்து கடைக்கு ரெடி வெளியே வந்துட்டானுங்க. ஸோ அதுவும் வந்து போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அவர் மேலே இருக்குது, சரியா? ஆனால் ரொம்ப பயங்கரமான ஒரு விஷயம், ஒரு நெகட்டிவாக அந்த வீடியோஸ்லாம் வந்து அவர் இது எப்பயுமே கிடையாது. இந்த ரெண்டு விஷயம் தான் வந்து பயங்கரமாக மாட்டினார். இது மூணாவது விஷயம். ஸோ ஆக மொத்தம் எல்லாம் பெருசு பெருசு மாட்டினதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசு. ஒன்று அந்த காரை விட்டுருங்க, பட் அந்த ஆக்சிடென்ட்டும் இப்போ மாட்டிருக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலு. ஸோ நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாயா ஏன் கூப்பிட்டீங்க, மாயா ஏற்கனவே நெகட்டிவ் இருக்குது, ஸோ நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா அவங்களுக்கு நெகட்டிவ் வைப் வந்து கிரியேட் ஆகும், அவங்க மேலே ஏற்கனவே கொக்கைன் அடிச்சாங்கன்னு சொல்லிட்டு சுசித்ரா வேறு வந்து போலீஸ் விசாரணை வேணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் மாட்டிடுவீங்க, அவ்வளோதான், இனிமேல் மாட்டி முழிக்க போகிறீங்க. மாயாவும் சரி, மாயாவை கூட்டு வச்சிருக்க இர்ஃபானும் சரி, கண்டிப்பாக கம்பி என்ன போகுது உறுதி அப்படின்ற மாதிரி ஒரு குரூப் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடில் வந்து அதெல்லாம் எப்பா அவனுக்கு கவர்னர்லேருந்து எல்லாத்தையும் தெரியும்பா, அவன் காசை கொடுத்து வெளியே வந்துடுவான் அப்படின்ற மாதிரியும், மாயாலாம் எலைட்டுப்பா கும்பல், அவங்கெல்லாம் வேறு லெவலு, அவனுங்களாம் எப்படி கை வைக்க முடியும் அப்படின்ற மாதிரியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் எது நடந்தால் என்ன அப்படிங்கிறது நமக்கும் தெரியல. பட் இதற்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஜெண்டர் ரிவீல் அப்படிங்கிறது இப்போது இர்ஃபான் வந்து பண்ணதுனால நிறைய பேருக்கு வந்து ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஓகே அப்போ நம்ம வந்து காசு இருந்தால் ஸ்ட்ரைட்டாக போகலாம், துபாயில் போய் பார்த்துடலாம், பார்த்துட்டு பிடிக்கல அப்படின்னா முடிச்சிடலாம், பெண் குழந்தையா இருந்தா அப்படின்ற மாதிரி சில பேர் இருந்தால் என்ன பண்ணுவீங்க, அவங்களுக்கு ஒரு வழி வகுத்து கொடுத்த மாதிரி ஆகி போச்சுல நீங்கள் இப்போது. ஸோ அதனால் அந்த வீடியோவும் தூக்கணும்னு அந்த வீடியோவும் தூக்கிட்டாரு. ஸோ இர்ஃபான் போட்டது தப்பு அப்படிங்கிறதை தாண்டி இது கூட தெரியாதா அப்படின்ற மாதிரி தான் நமக்கெல்லாம் வந்து ஃபீல் ஆச்சு. இது சாதாரண ஒரு இது கூட தெரியும். இப்போ நிறைய பேர் வந்து ஒரு மன உளைச்சலுக்கு ஆவாங்கங்க இந்த மாதிரி வீடியோ பார்த்துட்டு, எப்பா இவனுக்கெல்லாம் பாரு ஆம்பளையா பொம்பளையான்னு தெரியுது, நமக்கு எதுவும் தெரியல, நம்ம பிள்ளை என்ன அப்படின்னு சொல்லிட்டு 10 மாதம் ஏங்கிட்டு இருப்பாங்க இந்த மாதிரி வீடியோ பார்த்து. ஸோ இதெல்லாம் வந்து தவறான ஒரு வழிகாட்டுதல் அப்படின்றதுனால கண்டிப்பாக வீடியோ வந்து நீக்கப்பட வேண்டும். அது வந்து நீக்கியாச்சு அப்படிங்கிறது தான் பாயிண்ட், ஓகேங்களா? இதற்கான தீர்வு அதுதான். இனிமேல் இந்த மாதிரி லூஸ்தனமாக பண்ணுறதை விட்டுட்டு ஒழுங்காக போய் வெளியே போய் சோத்தை தின்னோமா, அது எப்படி இருக்குன்னு சொன்னோமா, மூடிட்டு வீடியோ போட்டோமா அப்படின்ற மாதிரி போயிடுறது இர்ஃபானுக்கு நல்லது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து வந்து சுசித்ரா அவங்களுக்கு புது சிக்கல் வந்து வந்திருக்குங்க. என்ன அப்படின்னா அந்த மாதிரி விஜய் ஆண்டனி மேட்டர் அவங்க பேசினாங்கல்ல, இறப்பு அவங்க வந்து முடிஞ்சு போச்சு அந்த விஷயம், அவங்க மக வந்து இறந்தது. இப்போ எதுக்கு நீங்கள் போய் அதை பேசுனீங்க? அதை பேசுறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? யார் ரைட்ஸ் கொடுத்தது? ஏற்கனவே முடிஞ்சு என்ன சொல்கிறது, தோண்டி புதஞ்ச விஷயத்தெல்லாம் எதுக்கு பண்ணுறீங்க? இன்னொன்று வந்து ஒருத்தவங்களை இறப்பை பற்றி நீங்கள் எப்படி பேசலாம் அப்படின்ற மாதிரி ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து கிளம்பி சுசித்ராக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து அமிர்தா சீனிவாசன், நம்ம கார்த்திக் குமாரோடைய மனைவி, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து இந்த மாதிரி நான் வந்து ரியாக்டே பண்ண போகிறது இல்லை, அவங்க என்னாலும் பண்ணிட்டு போட்டோம், நான் எதுக்கு அதை ரியாக்ட் பண்ணணும், என்னை பற்றி இருந்தாலும் சரி என் ஃபேமிலி பற்றி இருந்தாலும் சரி, அதை நான் ரியாக்ட் பண்ணால் தான் எனக்கு பிரச்சனை, நான் ரியாக்ட் பண்ணாமல் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன், எனக்கு வந்து அதை ரியாக்ட் பண்ணால் தான் காண்டாகும், ஸோ அவன் என்னாலும் பேசிட்டு போட்டு என்னுடைய லைஃப் வந்து எங்களுடைய இதுதான், நாங்கள் வாழ்ந்துட்டு போவோம் அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்டலாகவே பேசியிருக்காங்க வேறு லெவலில். ஸோ அது ஒரு ரிப்ளை சுசித்ராக்கு. அப்புறம் இந்த மாதிரி நிறையா செலிபிரிட்டிஸ் மேலே வந்து இவங்க குற்றம் சாட்டுறாங்கல்ல, ஏன் வந்து எல்லாரும் பேசலை அப்படிங்கிற ஒரு டைமென்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டிருந்தீங்க. ஏன் பேசலை அப்படின்னா ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று, நம்ம இதை பண்ணோம் அப்படின்னு சொன்னோன்னா மாட்டுவோம், பண்ணல அப்படின்னு சொன்னோன்னா மேபி சுசித்ரா கிட்ட ஏதாவது ஆதாரங்கள் இருந்து மவனை மாட்டிக்கிட்டே பம்பரக்கட்டு மண்டே அப்படின்ற மாதிரி டக்குன்னு எடுத்து ஆதாரத்தை போட்டாங்கன்னா திருப்பி அதுக்கு நம்ம வந்து அலையணும். இப்போ மன்சூர் அலிகான் அப்படிங்கிறப்ப ஈஸியாக த்ரிஷா வந்து பார்த்தீங்கன்னா என்ன இப்படி கூப்பிடுறீங்க, இது வந்து கண்டனம் அப்படின்ற மாதிரி ஒரு லெட்டர் எழுதி போட்டாங்கன்னா எல்லாரும் வந்து பொங்கி வந்துட்டாங்க டேய் அப்படின்ட்டு, அது ஈஸியாக வந்து முடிஞ்சு போயிடும். ஆனால் இந்த விஷயம் வந்து அப்படி கிடையாது. ஏன்னா த்ரிஷா வந்து அவுத்து போட்டு ஆடுறா விஜய் முன்னாடி அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. ப்ராங்க் கேம் ஆடுவாங்க சொல்லியிருக்காங்க. கொக்கைன் வந்து சாதாரணமாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இதை வந்து இல்லை என்று சொன்னாலும் சுசித்ரா வந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாங்க இல்லை இருக்குன்னு சொல்லி நம்ம நிரூபிக்க முடியாது. கரெக்டாக நான் அப்படி பண்ணா என்னடா பண்ணுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா தூக்கி உள்ளே போட்டுருவான். ஸோ இந்த மாதிரி அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையினால தான் இந்த விஷயத்தை பற்றி ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகும், அனாவசியமாக எதுக்கு நமக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்றதற்காக சுசித்ரா அவருடைய வாயை அடைத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது. அதாவது சுசித்ரா மட்டும் கிடையாது, எல்லா செலிபிரிட்டிஸும் வந்து பார்த்தீங்கன்னா வாய் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் சுசித்ராவால் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும்.